Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்துட்டு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பத்தாம் வகுப்பு இயல் ஒன்றில் இருக்கக்கூடிய உரைநடையின் அணிகலன்கள் அப்படிங்கிற விரிவானம் பகுதி பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் வந்துட்டு நமக்கு ஒரு உரைநடை ரெண்டு பேர் வந்துட்டு பேசிக்கிற மாதிரி வந்துட்டு கொடுத்துருப்பாங்க. ஆனால் இதில் உள்ள நம்ம நல்லா நோட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா, ஒரு சில கவிஞர்கள், அதாவது ஒரு சில முக்கியமான சங்ககால புலவர்கள் அவங்களோட பேர், அதுக்கப்புறம் நவீன கால கவிஞர்கள் இவங்களோட பேரெல்லாம் கொடுத்துட்டு அதில் யார் யார் வந்துட்டு சிறந்து விளங்கியிருக்காங்க, அதுக்கப்புறம் வரதராசனார், அறிஞர் அண்ணா, பெரியார் பற்றி இந்த மாதிரி வந்துட்டு பாயிண்ட்ஸ் எல்லாமே வந்துட்டு உள்ளே இருக்குது. அதில் இருக்கிற பாயிண்ட்ஸ் மட்டும் நான் ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கேன், அது மட்டும் பார்த்தோம்னா போதும். இப்போ ஃபஸ்ட் ஒன் வந்துட்டு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, குன்றூர் கிழார். குன்றூர் கிழார் வந்துட்டு எதில் சிறப்பாக இருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆசிரியப்பா வந்துட்டு இயற்றுறதுல வந்துட்டு சிறப்பாக இருப்பார். இந்த நீங்கள் வந்து அந்த வானூர்தி பற்றி சொன்னீங்க அப்படின்னா, நான் குன்றூர் கிழார்கிட்ட சொன்னேன்னா உங்களுக்காக ஒரு ஆசிரியப்பாவே இயற்றிடுவார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது சும்மா மேலே இருக்கிறதெல்லாம் நீங்கள் அப்படியே படிச்சுக்கோங்க. ஒரு டைம் மெஷின் மாதிரி சங்ககால புலவர் வந்துட்டு இருப்பார். ஒருத்தர் ஒருத்தர் நம்ம காலத்தை சேர்ந்தவங்க வந்துட்டு அந்த டைம் மிஷினில் ஏறி அவர்கிட்ட போவாங்க. அப்போ போகும்போது அவர் சொல்கிற மாதிரி இருக்கும், நீங்கள் வந்த ஊர்தியை பற்றி நான் குன்றூர் கிழார்கிட்ட சொன்னேன்னா ஒரு ஆசிரியப்பா இயற்றிடுவார் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுவார். அடுத்தது என்ன அப்படின்னா, குபில் கபிலரின் குறிஞ்சி பாட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் பா நீங்கள் பாடின பாட்டை பற்றியெல்லாம் கொஞ்சம் பேசலாம் அப்படின்னு சொல்லி அந்த நவீன காலத்தவர் கேட்கும்போது கபிலரோட குறிஞ்சி பாட்டு பற்றியா அப்படின்னு சொல்லி அந்த சங்ககால புலவர் வந்துட்டு கேட்குறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த காலத்தில், அந்த பழைய காலத்தில் புலவர்கள் பாடின பாட்டையெல்லாம் தான் தொகுத்து இப்போ சங்ககால பாடல்கள் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். சங்க இலக்கியங்கள் எல்லாமே வந்துட்டு அதுலேருந்து தான் வந்துட்டு வந்திருக்கு. அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் எந்த மாதிரியெல்லாம் பாடல்லாம் எழுதுறீங்க அப்படின்னு சொல்லி அந்த சங்ககால புலவர் வந்துட்டு கேட்குறாரு. அப்போ கேட்கும்போது நம்மளோட இணையத்தமிழன், அதாவது இந்த காலத்தால் எப்படி பதில் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சங்க பாடல்களுக்கு அப்புறம் தமிழ் இலக்கியம் வந்துட்டு அற இலக்கியங்களாகி, காப்பியங்களாகி, சிற்றிலக்கியங்களாக மாறி, சந்த கவிதைகளாகி, புது கவிதைகளாகி இப்போ வந்துட்டு நவீன கவிதை வடிவில் வந்து நிற்கிது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நவீன கவிதைன்னா என்னென்னா, நம்ம படித்ததும் பொருள் புரியும். புது கவிதை அப்படிங்கும்போது அதில் கொஞ்சம் ஒரு பாரதியார் வந்துட்டு புது கவிதைகள்லாம் வந்துட்டு பாடியிருப்பார். அவரோடதை படிக்கும்போதே நம்மளுக்கு தெரியும் இந்த சந்த கவிதைகள், சிற்றிலக்கியங்கள் இந்த மாதிரி மாறி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் இலக்கிய வடிவங்கள், இந்த சிறுகதை, கட்டுரை, புதினம் இதெல்லாம் வந்துட்டு இலக்கிய வடிவங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ இவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, உரைநடை, உரைநடையை பற்றி தொல்காப்பியர் சொல்லியிருக்காரே அப்படின்னு சொல்லி அந்த சங்க புலவர் வந்துட்டு சொல்கிறாரு. அப்போது இணைய தமிழன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உரைநடை அப்படிங்கிறது ரெண்டு பேரும் பேசிக்கிறது தான். அந்த பேசிக்கிற வழக்கில் நம்ம நூலோ இல்லை வந்துட்டு இலக்கியமோ வந்துட்டு படைக்கிறது தான் உரைநடை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
ஸோ உரைநடை பற்றி சொன்னவர் யார் அப்படின்னா தொல்காப்பியர். சங்க சங்க பாடல்கள் வந்துட்டு இப்போ எந்த மாதிரி ஆயிருக்கு அப்படின்னா தமிழ் இலக்கியம், அற இலக்கியம், காப்பியங்கள், சிற்றிலக்கியங்கள், சந்த கவிதைகள், புது கவிதைகள், நவீன கவிதைகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது என்ன அப்படின்னா உணர்ச்சிகளை காட்டுறதுக்காக உவமை கொண்ட மொழி, உணர்ச்சிகளை காட்டுறதுக்கு வந்துட்டு உவமைகளை வந்துட்டு பயன்படுத்துறது தான் சிறந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு நம்மளோட இணையத்தமிழன் என்ன பதில் சொல்கிறாங்க அப்படின்னா, ஆமாம் நீங்கள் சொல்கிறது வந்துட்டு கரெக்டு தான். குறிஞ்சி மலர் அப்படிங்கிற நூலில் நா பார்த்தசாரதி அப்படிங்கிறவர் உவமையை எப்படி பயன்படுத்தியிருக்காருன்னு நான் உங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. என்னென்னா, திருப்பரங்குன்றத்தின் அழகை பார்ப்பதற்கென்றே இயற்கை பதித்து வைத்த இரண்டு பெரிய நிலை கண்ணாடிகளைப் போல் வடபுறமும் தென்புறமும் நீர் நிறைந்த கண்மாய்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ அது என்னென்னா, சந்தோஷமாக இருக்கிறோம், அதை வந்துட்டு அந்த அழகை வந்துட்டு விமர்சிக்கணும் அப்படிங்கிறதுக்காக உவமையாக சொல்கிறதா வந்துட்டு இதை வந்துட்டு எடுத்து சொல்லியிருக்காங்க. இதுனா குறிஞ்சி மலரில் நான் பார்த்த சாரதி அப்படிங்கிற குறிஞ்சி பாட்டு அப்படின்னா கபிலர் எழுதுனது, குறிஞ்சி மலர் அப்படிங்கிறது நான் பார்த்த சாரதி, அது வந்துட்டு பார்த்துக்கோங்க. அடுத்தது என்ன அப்படின்னா நமக்கு தெரியுமா பகுதியில் முதல் தமிழ் கணினி பற்றி சொல்லியிருக்காங்க. முதல் தமிழ் கணினியோட பேர் என்ன அப்படின்னா திருவள்ளுவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு செப்டம்பரில் டிசிஎம் டேட்டா ப்ரொடக்டக்ஸ் அப்படிங்கிற தனியார் நிறுவனம் வந்துட்டு இதை உருவாக்கி விற்பனைக்கு கொண்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது தமிழ், ஆங்கிலம் இந்த ரெண்டு வழிகள்லையும் செய்திகளை பரிமாறுறதுக்காக, அதாவது டேட்டாஸ் எல்லாம் பரிமாறுறதுக்காக பயன்படுத்தியிருக்காங்க. எங்கன்னா சென்னை தேனாம்பேட்டையிலிருந்து புள்ளி விவரத்துறை அலுவலகத்திற்கும் தலைமைச் செயலகத்திற்கும் வந்துட்டு இந்த கோப்புகள், அந்த அலுவல் சம்மந்தமான விஷயங்கள் எல்லாம் வந்துட்டு ஷேர் பண்ணுறதுக்காக வந்துட்டு பயன்படுத்தியிருக்காங்க. அந்த கணினியோட பேர் என்ன அப்படின்னா திருவள்ளுவர் அப்படிங்கிறது தான். இது வந்துட்டு பார்த்துக்கோங்க. முதல் தமிழ் கணினியோட பேர் திருவள்ளுவர். எந்த வருஷம் உருவாக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு செப்டம்பரில் டிசிஎம் டேட்டா ப்ரொடக்டஸ் அப்படிங்கிற தனியார் நிறுவனம் வந்துட்டு உருவாக்கி விற்பனைக்கு கொண்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது வந்துட்டு பார்த்துக்கோங்க. அடுத்தது என்ன அப்படின்னா தண்டி அப்படிங்கிற புலவரை பற்றி பார்க்க போகிறோம். தண்டிங்கிறவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா உருவகத்தை பற்றி, அதாவது உவமையும் பொருளும் வேறு வேறு அப்படின்னு சொல்லி பிரித்து பார்க்க முடியாத அளவுக்கு சொல்கிறது தான் வந்துட்டு உருவகம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. உருவகத்தை பற்றி உவமையும் பொருளும் வேற்றுமை ஒழிவித்து ஒன்றென மாட்டின் அஃது உருவகமாகும் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காரு. அதில் வந்துட்டு ஒரு உருவகமாக எழுதின மாதிரி ஒரு ஒரு லைன் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். முகநிலவில் வியர்வை முத்துக்கள் துளிர்த்தன அப்படின்னு சொல்லிட்டு. முகநிலவுனா என்ன? நிலா போன்ற முகத்தில் வியர்வை வந்துட்டு வருதா, அதை தான் வந்துட்டு அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. முகநிலவில் வியர்வை முத்துக்கள் துளிர்த்தன அப்படின்னு சொல்லி இது வந்துட்டு உருவகமாக எழுதியிருக்காங்க. அப்போ உருவகத்தை பற்றி சிறப்பாக சொன்னது யார் அப்படின்னா தண்டி அப்படிங்கிற புலவர். நெக்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னா அறிஞர் அண்ணா அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம். களம்புகு துடித்து நின்ற உனக்கு வெற்றிச்சாறு கிடைத்து விட்டது, உண்டு மகிழ்ந்தாய், உன் புன்னகை தான் அதற்கு சான்று அப்படின்னு சொல்லிட்டு அறிஞர் அண்ணா வந்துட்டு சொல்லியிருக்காரு. இதில் வந்துட்டு இவர் உருவகப்படுத்தி சொல்லியிருக்காரு அறிஞர் அண்ணாவோட உரைநடை. ரெட் கலரில் ஹைலைட் பண்ணியிருக்கிறது எல்லாமே வந்துட்டு பார்த்திங்கன்னா புலவர்கள், அதுக்கப்புறம் ஏதாவது அறிஞர்கள், அந்த அந்த அவங்களோட பேர் நூல் வந்துட்டு ஹைலைட் பண்ணியிருப்பேன். மற்றபடி எல்லோ கலரில் இருக்கிறது எல்லாமே வந்துட்டு அந்த செய்யுள் அடிகள் அந்த மாதிரி கொடுத்துருக்கிறது எல்லாமே ஒரே இதில் கொடுத்துட்டோம் அப்படின்னா தெரியாது அப்படிங்கிறக்காக தான் அந்த மாதிரி ஹைலைட் பண்ணியிருக்கேன். புக்கு வச்சுருந்தீங்க அப்படின்னா அப்படியே அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. அடுத்தது என்ன அப்படின்னா உவம உருபு மறைஞ்சு வந்துச்சு அப்படின்னா அதுக்கு என்ன பொருள் சொல்லுவோம், அதுக்கு என்ன பேர் சொல்லுவோம் அப்படின்னா எடுத்துக்காட்டு உவமை அணி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். திருவள்ளுவர் வந்துட்டு ஒரு திருக்குறளில் திருக்குறளில் நிறைய அணிகள் வந்திருக்கும். நமக்கு எடுத்துக்காட்டு உவமை அணிக்கு வந்துட்டு இந்த திருக்குறள் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. புறந்தூய்மை புறந்தூய்மை நீரான் அமையும் அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த திருக்குறளை வந்துட்டு உவம உருபு வந்துட்டு இல்லை, மறைஞ்சு வந்திருக்கு. அதனால் நம்ம வந்துட்டு இது எடுத்துக்காட்டு உவமை அணி பயின்று வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம வந்துட்டு சொல்லுவோம். எடுத்துக்காட்டு உவமை அணியை உரைநடையில் பயன்படுத்துவோம் இல்லைங்களா, அதுக்கு என்ன பேர் அப்படின்னா இணை ஒப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இணை ஒப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது வந்துட்டு பார்த்துக்கோங்க. எடுத்துக்காட்டு உவமை அணியை உரைநடையில் பயன்படுத்துறதுக்கு என்ன பேர் அப்படின்னா இணை ஒப்பு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்தது ஊர் கூடி செக்கு தள்ள முடியுமா, அதுக்கப்புறம் புரோஹித புரோகிதருக்காக அமாவாசை காத்திருப்பதில்லை அப்படின்னு சொல்லி இந்த மாதிரிலாம் யார் வந்துட்டு சொல்கிறாங்க அப்படின்னா மழையும் புயலும் அப்படிங்கிற நூலில் வா ராமசாமி அப்படிங்கிறவர் வந்துட்டு சொல்லியிருக்காரு. ஊர் கூடி செக்கு தள்ள முடியுமா அப்படின்னா தான் ஊரில் இருக்கிற எல்லாரும் வந்தால் தான் செக்கு தள்ள முடியும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ண முடியுமா. அதுக்கப்புறம் புரோகிதர் வரணும் அப்படிங்கிறக்காக அந்த அமாவாசை நேரம் வந்துட்டு முடியாமல் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு மழையும் புயலும் அப்படிங்கிற நூலில் வந்துட்டு இவர் குறிப்பிட்டிருக்காரு. இணை ஒப்பு இதை வந்துட்டு நம்ம இந்த மாதிரி இதிலெல்லாம் பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்துட்டு அக்ரிணை பொருள்களை வந்துட்டு உயர்திணையாக சொல்கிறத நாங்களும் பயன்படுத்தியிருக்கோம், நாங்களும் இப்போ பயன்படுத்திகிட்டு இருக்கோம் அப்படின்னு இணைய தமிழனும் சொல்கிறேன், அந்த சங்ககால புலவரும் சொல்கிறாங்க. நமக்கு தெரியும் அக்ரிணை பொருள்களை வந்துட்டு உயர்திணையாக சொன்னதில் நமக்கு முக்கியமானவர் யார் அப்படின்னா தொல்காப்பியர் அப்படின்ட்டு. ஞாயிறு, திங்கள், நெஞ்சம் இந்த மாதிரி இருக்கிற அக்ரிணை பொருள்களை வந்துட்டு சொல்லுன போலவும் கேட்குன போலவும் சொல்லியாங்க அமையும் அப்படின்னு சொல்லி தொல்காப்பியர் வந்துட்டு சொல்லியிருக்காரு. நம்ம முன்னாடி இப்போது சிக்ஸ்த்து செவன்த்து அந்த மாதிரி இதில் செய்யுளெல்லாம் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ஆறு வகை, அதாவது அறுவகை உயிர்களையும் வந்துட்டு பிரித்து வந்துட்டு சொல்லியிருப்பார். இப்போ ஆறு உயிர் இருக்கிறது இது, அஞ்சு உயிர் இருக்கிறது இது, அந்த மாதிரிலாம் வந்துட்டு நிறையா செய்யுள் வந்துட்டு இருக்கும். அது மாதிரி பிரித்து சொன்னவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியர். அதாவது அக்ரிணை பொருள்களையும் உயர்திணையாக கருதி அதுக்கு உணர்வுகள் இருக்கிற மாதிரி சொன்னது யார் அப்படின்னா தொல்காப்பியர் தான். அது வந்துட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை வந்துட்டு நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா இலக்கணை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இலக் இலக்கணையில் வந்துட்டு அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லியிருக்காங்க பாருங்கள். சோலையில் புகுவேன் மரங்கள் கூப்பிடும், விருந்து வைக்கும் ஆலமர நிழலில் அமர்வேன். இதெல்லாம் வந்துட்டு நம்ம கற்பனை பண்ணிக்கணும் அப்படியே. இப்போ சோலைக்குள்ளே போன மரம் வந்துட்டு என்னை கூப்பிட்டுச்சு, எனக்கு விருந்து வச்சிச்சு, என்ன பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆலமரம் வந்துட்டு கூப்பிட்டுச்சு அப்படிங்கிற மாதிரி இந்த பாடல் வந்துட்டு கொடுத்துருப்பாங்க. ஃபுல்லாக ஹைலைட் பண்ணலை, ஜஸ்ட் வந்துட்டு தெரிஞ்சுக்கோங்க. சோலையில் புகுவேன் மரங்கள் கூப்பிடும், விருந்து வைக்கும் ஆலமர நிழலில் அமர்வேன், ஆள் என் விழுதை பார் அஃது அரசுக்கு இது உண்டா, அந்த அரச மரத்துக்கு இது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஆலமரம் கேட்டுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ அரச மரம் வந்துட்டு கண்ணில் படும். அப்போ அது அரச மரம் வந்துட்டு என்ன சொல்லுதாமா, நான் வந்துட்டு விழுதே இல்லைனாலும் வானம் வரைக்கும் உயர்ந்து நிற்கிறேன், என்னை சுற்றி இருக்கிற ம மரங்கள் எல்லாம் பார் அப்படின்னு சொல்லி சொல்லும். அப்போ வேப்ப மரம் என்ன சொல்லுதாமா, என்னோட நிழலில் இரு, அது வந்துட்டு உனக்கு வந்துட்டு நல்ல நலத்தை தரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு ஒரு மரமும் பேசிக்கிற மாதிரி. அதாவது மரம் அப்படின்னாலே நமக்கு அக்ரிணை அப்படின்னு சொல்லி தெரியும். அதை வந்துட்டு உயர்திணையாக சொல்லி பாடுற மாதிரி ஒரு கவிஞர் வந்துட்டு பாடியிருக்காரு. யார் அப்படின்னா தமிழ் தென்றல் திருவி கல்யாண சுந்தரனார் அப்படிங்கிறவர். இது வந்துட்டு இப்போ நவீன காலத்தில் வந்துட்டு இவர் பாடினது. ஸோ இது வந்துட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது என்ன அப்படின்னா எதுகை மோனை வர்ற மாதிரி உரைநடையில் நீங்கள் இப்போ பயன்படுத்துகிறீங்களா அப்படின்னு சொல்லி சங்கப்புலவர் கேட்குறாரு. அதுக்கு இணையத்தமிழர் வந்துட்டு ஆமாம் பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அதுக்கு ஒரு பாட்டு வந்துட்டு சொல்லியிருக்காங்க பாருங்கள், எதுகை மோனை வர்ற மாதிரி. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த பாட்டு வந்துட்டு அக்ரிணை வந்துட்டு உயர்திணையாக கருதுகிற மாதிரி இருக்கும். இதில் வந்துட்டு எப்படின்னா, தென்றல் அசைந்து வரும் தென் தமிழ்நாட்டில் அமைந்த திருக்குற்றாலம் மலைவளம் படைத்த பழம்பகுதியா பழம்பதியாகும். அம்மலையிலே கோங்கும் வேங்கையும் ஓங்கி வளரும், குரவமும் முல்லையும் நறுமணம் கமழும், கோல மாமையில் தோல் தோகை விரித்தாடும், தேனுண்ட வண்டுகள் தமிழ் பாட்டிசைக்கும். இந்த மாதிரி எதுகை மோனை விரித்தாடும் பாட்டிசைக்கும், இந்த மாதிரி எதுகை மோனை வர்ற மாதிரி பாடுவாங்க. இதை தான் இதை இந்த மாதிரி உரை செய்யுள் உரைநடையிலலாம் எதுகை மோனையும் பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த பாட்டு யார் எழுதியிருக்காங்க அப்படின்னா சொல்லின் செல்வர் அப்படின்னு நம்ம சொல்கிற ராபி சேது பிள்ளை அப்படி அவர் தான் வந்துட்டு தன்னோட தமிழ் இன்பம் அப்படிங்கிற நூலில் எழுதியிருக்காரு. சொல்லின் செல்வர் அப்படின்னா ராபி சேது பிள்ளை. சொல்லின் செல்வன் அப்படின்னா அது யார் அப்படின்னா ஹனுமன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேங்களா? இவர் வந்துட்டு தமிழ் இன்பம் அப்படிங்கிற நூலில் எழுதியிருக்காரு. இது வந்துட்டு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா சொற்களை வந்துட்டு அளவாக பயன்படுத்தணும், கருத்துக்களை வந்துட்டு தெளிவாக சொல்லணும், திரும்ப திரும்ப சொன்னதையே சொல்லக்கூடாது, சொற்களை வந்துட்டு அளவாக பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி யார் சொல்லியிருக்காங்க அப்படின்னா மு வரதராசனார் வந்துட்டு தன்னோட நாட்டுப்பற்று அப்படிங்கிற கட்டுரை தொகுப்பில் வந்துட்டு சொல்லியிருக்காரு. நாட்டுப்பற்று அப்படிங்கிற கட்டுரை தொகுப்பில் மு வரதராசனார் வந்துட்டு சொல்லியிருக்காரு. அது கீழே கொடுத்துருப்பாங்க பாருங்கள். வாழ்க்கை நடத்துவதற்கு பொருள்கள் பல வேண்டும். அரிசி, காய், கனி முதலியவை வேண்டும். உடை, வீடு முதலியவை வேண்டும். காசும் காகித நோட்டும் வேண்டும். இன்னும் பல வேண்டும். இவற்றை ஆளும் அறிவும் வேண்டும்.
அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காரு. எப்படி வந்துட்டு வாழ்க்கையில் இருக்கணும், வாழ்க்கைக்கு தேவையானது என்ன, அதெல்லாம் இருந்தாலும் அதை வந்துட்டு நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு லைன்லேயே வந்துட்டு நமக்கு சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி சொற்களை வந்துட்டு அளவாக பயன்படுத்துகிற திறமை வந்துட்டு மு வரதராசனார்கிட்ட இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது என்ன அப்படின்னா முரண்படும் மெய் அப்படிங்கிறது, முரண்படும் மெய்மை அப்படின்ட்டு. இது படிக்கிறவங்களுக்கு வந்துட்டு ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்கிற மாதிரி இருக்கும். பயம் அப்படின்னா ப இந்த உலகத்தில் எதுக்கும் பயப்படாத, எதுக்கு பயப்படக்கூடாது, பயம் அப்படிங்கிற ஒன்றை தவிர வேறு எதுக்கும் பயப்படாத அப்படின்னு சொன்னால் அது நமக்கு படிக்கும்போதே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கு இல்லைங்களா. இந்த மாதிரி இருக்கிறத என்ன சொல்லுவாங்க அப்படின்னா முரண்படும் மெய்மை, கலப்பில்லாத பொய், அதுக்கப்புறம் சொல் முரண் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ ஒரு கருத்தை வந்துட்டு நமக்கு சொல்கிறாங்க, முரண்படும் கருத்துக்களை சொல்கிறாங்க, எதிரும் புதிருமா சொல்லிட்டு அந்த கருத்துக்கள் வந்துட்டு நமக்கு புரியிற புரிய வைப்பாங்க. எதிரும் புதிருமா சொற்களை முரண்படுற மாதிரி கருத்துக்களை சொல்லிட்டு அதனால நமக்கு ஒரு விஷயத்தை வந்துட்டு உணர்த்துவாங்க. இதுக்கு என்னென்னா எதிரிணை இசைவு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது கீழே ஒரு பாட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள், அதை பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். குடிசைகள் ஒரு பக்கம், கோபுரங்கள் மறுபக்கம். இது என்னென்னா குடிசைகள் ஒரு பக்கம், கோபுரங்கள் மறுபக்கம்னா என்ன, ஒரு பக்கம் எல்லோரும் ஏழையாக இருக்காங்க, இன்னொரு பக்கம் எல்லாம் பணக்காரங்களாக இருக்காங்க. பசித்த வயிறுகள் ஒரு பக்கம், புளிச்சேப்பக்காரர்கள் மறுபக்கம். இந்த பக்கம்லாம் பசியோடு இருக்காங்க, புளிச்சேப்பக்காரர்கள் மறுபக்கம். இந்த மாதிரி எதிரிணை இசைவு, இதை இந்த மாதிரி பயன்படுத்துகிறது தான் எதிரிணை இசைவு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை யார் எழுதுனாங்க அப்படின்னா பா ஜீவானந்தம் அப்படிங்கிறவர் வந்துட்டு எழுதியிருக்காரு. முரண்படும் மெய்மை அப்படிங்கிறதுக்கு என்ன, பயம், அதுக்கு தவிர வேறு எதுக்கும் பயப்படாத அப்படின்னு சொல்லி சொல்கிறது. சொல் முரண், கலப்பில்லாத பொய்க்கு வந்துட்டு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சொல் முரண் அப்படின்னு சொல்லியும் சொல்லுவாங்க. அதுவும் வந்துட்டு பார்த்துக்கோங்க. அடுத்தது வந்துட்டு பார்த்திங்கன்னா பெரியார். அதாவது ஒரு சில கேள்விக்கு வந்துட்டு நமக்கு ஒன்று சொல்லிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அதுலேருந்து நம்ம கேள்வியே கேட்க முடியாது, அதுலேருந்தே நமக்கு எல்லா பதிலும் வந்துடும். அந்த மாதிரி பெரியாரை பற்றி அறிஞர் அண்ணா வந்துட்டு புகழ்ந்து சொல்லியிருக்காரு. அவர் பேசாத நாளுண்டா, குரல் கேட்காத ஊருண்டா, அவரின் அவரிடம் சிக்கி திணறாத பழமை உண்டா, எதை கண்டு அவர் திகைத்தார், எந்த புராணம் அவரிடம் தாக்குதலை பெறாதது. எனவேதான் பெரியாருடைய பெரும்பணியை நான் ஒரு தனி மனிதனின் வரலாறு என்றல்ல, ஒரு சகாப்தம், ஒரு காலகட்டம், ஒரு திருப்பம் என்று கூறுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அறிஞர் அண்ணா சொல்லியிருக்காரு. இதில் கேட்டிங்கன்னா அவர் எப்போ பேசினார், எந்த ஊருக்கு போனார், அவர் பழமையை பற்றியெல்லாம் பேசியிருக்காரா, எந்த மதத்துக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காரு, எந்த புராணத்தை பற்றி, அந்த மாதிரி நம்ம கேள்விகளை கேட்கவே தேவையில்லை. இந்த மாதிரி அவர் சொன்னதுலேருந்தே அவர் எல்லாத்துலேயும் திறமையானவர், எல்லாத்துலேயும் பேசியிருக்காரு, அவர் என்னென்ன பண்ணார் அப்படிங்கிறது எல்லாமே வந்துட்டு நமக்கு தெரியுது. அடுத்தது என்ன அப்படின்னா உணர்ச்சி பெருவெள்ளம் உச்சநிலை அப்படின்னா என்ன அப்படின்னா சொல்லையோ கருத்தையோ அடுத்தடுத்து வைக்கும் முறையில் தான் வந்துட்டு அந்த சிறப்பே வந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம எழுதுறதும் வந்துட்டு அந்த மாதிரி வந்துட்டு எழுதணும். அப்படி எழுதும்போது அந்த சொல்லும் பொருளும் வந்துட்டு சொல்லும் கருத்து நமக்கு வந்துட்டு ஒரு நல் அதை படிக்கும்போதே ஒரு நல்ல சந்தோஷத்தை தரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதில் நமக்கு எடுத்துக்காட்டாக பாரதியார் சொன்னதை வந்துட்டு சொல்லியிருக்காங்க பாருங்கள். இந்தியா தான் என்னுடைய மோட்சம், இந்தியாவின் நன்மை தான் என் நன்மை, இந்தியா தான் என் இளமையின் மெத்தை என யௌவனத்தின் நந்தவனம், என் என் கிழ என் கிழக்காலத்தின் காசி அப்படின்னு சொல்லிட்டு பாரதியார் வந்துட்டு தமிழ் பாரதியார் அப்படிங்கிற தமிழ் கவிஞர் வந்துட்டு நம் நாட்டை உயர்த்தி கூறுகிறார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இது வந்துட்டு பார்த்துக்கோங்க. இது இதோட வந்துட்டு இதில் வந்துட்டு என்னென்னா இப்போ நம்மளோட சொற்களை வந்துட்டு யார் நல்லா பயன்படுத்துவாங்க, அந்த உச்சநிலை சந்தோஷத்தை நம்ம கிடைக்கிற மாதிரி அப்படின்னா பாரதியார். அதுக்கப்புறம் முரண்படுமைக்கு எடுத்துக்காட்டு இந்த பெரியாரை பற்றி அண்ணா சொன்னது. நாட்டுப்பற்று அப்படிங்கிற கட்டுரையில் மு வரதராசனார் என்ன சொல்லியிருப்பாருன்னா, சொற்களை வந்துட்டு திரும்ப திரும்ப பயன்படுத்தாமல் அளவாக பயன்படுத்தி அந்த பொருளை புரிய வைக்கிறது சொல்லியிருப்பார். பா ஜீவானந்தம் அவர் வந்துட்டு என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, எதிரிணை இசைவு, அதாவது எதிர்மா எதிர்கை மோனையாக எதிரெதிராக பேசி அந்த சூழ்நிலை என்ன நமக்கு புரிய வைக்கிறது. அதுக்கப்புறம் இந்த இயற்கையை பற்றி அழகாக சொல்கிறது சொல்லின் செல்வர் ராபி சேதுப்பிள்ளை தமிழ் இன்பம் அப்படிங்கிற நூலில். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா திருவி கல்யாண சுந்தரனார் இவர் வந்துட்டு அக்ரிணையை வந்துட்டு உயர்திணையாக மரங்கள்லாம் பேசுகிற மாதிரி சொல்லியிருப்பார். அதுக்கு என்ன சொல்லுவோம் அப்படின்னா இலக்கணை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சங்க காலத்தில் யார் அப்படி இது பண்ணியிருப்பாங்கன்னா தொல்காப்பியர் வந்துட்டு பண்ணியிருப்பார். வ ராமசாமி இந்த ரைமிங்காக வந்துட்டு பேசுகிறது, புரோகிதருக்காக அமாவாசை காத்திருக்காது, ஊர் கூடி செக்கு தள்ள முடியுமா, இந்த மாதிரி மழையும் புயலும் இந்த நூல் எழுதுனது யார், இணை ஒப்புனா என்ன, எடுத்துக்காட்டு உவமையணினா என்ன, உரைநடையில் எடுத்துக்காட்டு உவமையணியை நம்ம எப்படி வந்துட்டு பயன்படுத்துவோம், இந்த மாதிரி வந்துட்டு இதில் இருக்கிறது எல்லாமே வந்துட்டு முக்கியமானது தான். அதில் இருக்கிற முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும்தான் நான் உங்களுக்கு வந்துட்டு சொல்லியிருக்கேன். இந்த உரைநடை வந்துட்டு ஸ்கிப் பண்ணிடாதீங்க, ஏன்னா அதில் வந்துட்டு முக்கியமான பாயிண்ட்ஸ் இருக்குது. இப்போ நூல்வழி வந்துட்டு பார்க்கலாம். நம்ம பார்த்தோம் எழில் முதல்வன் அப்படிங்கிறவர் எழுதின புதிய உரைநடை அப்படிங்கிற நூலில் இருக்கிற உரைநடையின் அணிகலன்கள் அப்படிங்கிற அதோட கட்டுரை சுருக்கம் தான் நமக்கு இங்கே வந்துட்டு கொடுத்துருக்காங்க. உரைநடையின் அணிகலன்கள், ஒரு உரைநடை எப்படி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இவரோட இயற்பெயர் என்ன அப்படின்னா மா ராமலிங்கம் அப்படிங்கிறது. மாநில கல்லூரியில் பயின்று அங்கேயே பேராசிரியராக பணியை தொடர்ந்திருக்காரு. எந்த கல்லூரி அப்படின்னா குடந்தை அரசு ஆடவர் கல்லூரி, பாரதிதாசன் பல்கலைக்கழகம் ஆகியவற்றில் தமிழ்துறை தலைவராக பணி செய்தவர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மரபு கவிதை, புது கவிதை படைப்பதில் வல்லவராக இருந்திருக்காரு. இனிக்கும் நினைவுகள், எங்கெங்கு காணினும், யாதுமாகி நின்றாய், இந்த மாதிரி நூல்கள்லாம் வந்துட்டு இயற்றியிருக்காரு. முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா புதிய உரைநடை என்னும் நூலுக்காக சாகித்ய அகாத அக அகாதமி விருது பெற்றார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எந்த நூலுக்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றிருக்காரு அப்படின்னா புதிய உரைநடை அப்படிங்கிற நூலுக்காக பெற்றிருக்காரு. தொன்று தொட்டு இன்று வரை நின்று நிலவும் ஊர்கள், தொன்மை தமிழ் நாகரிகத்தின் வேர்கள், இலக்கியத்தின் சீர்களில் வந்துட்டு ஊரை பற்றியெல்லாம் சொல்லியிருப்பாங்க இல்லைங்களா. இது டென்த்து புக்கில் ஒரு ஒரு லெசன் முடியும் போது நமக்கு இந்த மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு அந்த அது வந்துட்டு எந்த நூலில் வந்துட்டு இருக்குது. அதுக்கப்புறம் அதில் குறிப்பிட்டிருக்கிற மலை வந்துட்டு எந்த ஊரில் இருக்குது, இடம் எந்த ஊரில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்துட்டு முக்கியமானது, பார்த்துக்கோங்க. வாழையும் கமுகும் தாழ்குலை தெங்கும் மாவும் பலாவும் சூழெடுத்து ஓங்கிய தென்னவன் சிறுமலை திகழ்ந்து தோன்றும். இது வந்துட்டு சிலப்பதிகாரத்தில் காடுகான் காதையில் வந்துட்டு சொல்லியிருக்காங்க. திண்டுக்கல் மாவட்டத்தோட சிறுமலை. சிறுமலை எங்கே இருக்குது அப்படின்னா திண்டுக்கல் மாவட்டம். தென்னவன்னா யார்? தென்னவன்னா யாருன்னு சொல்லி பார்த்தோம். இதோட ஃபஸ்ட்டு செய்யுள் பகுதியிலேயே நம்ம வந்துட்டு பார்த்துருப்போம். தென்னவன் அப்படின்னா யார் அப்படின்ட்டு தெரிஞ்சுது அப்படின்னா அதை வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த லைன் வந்துட்டு நோட் பண்ணி வச்சுக்கோங்க, நமக்கு இது எதில் வருது அப்படின்னு கூட கேட்கலாம். ஓகே, இந்த வீடியோ வந்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இதே மாதிரி நம்ம வந்துட்டு லைன் பை லைனாக டென்த்து புக்கில் இருக்கிறது எல்லாமே வந்துட்டு பார்க்கலாம். Thank you.